வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் கலர் ப்ளஸில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரபலமான கேஸ் நிறுவனம் கோ கேஸ்னு ஒரு கம்பெனி வந்து எல்லா ஊருக்கும் டீலர்ஷிப் தராங்க. அதுதான் குறிப்பிட்றாங்கன்னா டீலர்ஷிப்புக்கு டெபாசிட்டே தேவையில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய கம்பெனிகள் எல்லாமே டெபாசிட் கேட்பாங்க, இவங்க டெபாசிட்டே கேட்கல. மேலும் இவங்க வந்து பல அளவில் வந்து பார்த்திங்கன்னா சிலிண்டர்கள் தயார் பண்ணுறாங்க. கேஸ் சிலிண்டரு சின்ன சைஸ்லேருந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு கிலோ, அஞ்சு கிலோ, பத்து கிலோ, இருபது கிலோன்னு தயார் பண்ணுறாங்க. இந்த நிறுவனத்தை டீலர்ஷிப் எடுக்க இதிலே நம்பர் வருது பாருங்கள், காண்டாக்டுன்னு. அந்த நம்பருக்கு விவரங்களை கேட்டிங்கன்னா அவங்க டீட்டெயிலாக சொல்லிவிடுவாங்க. இவங்களோட அலுவலகம் சென்னையில் இருக்குங்க, ரீஜனல் ஆஃபீஸ் தாம்பரத்தில் இருக்குது, எக்மோரில் இருக்குது. இதை டீலர்ஷிப் எடுக்க விரும்புகிறவங்க நேரடியாக அவங்ககிட்ட என்ன டேர்ம்ஸ் கண்டிஷன்ட்டு கேட்டுக்கிட்டு தெளிவாக கேட்டுக்கிட்டு செய்யுங்க. இது நல்ல ஒரு வாய்ப்புள்ள தொழில். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலை மத்திய அரசாங்கத்தோட கவர்மெண்ட்டை சார்ந்த நிறுவனங்கள் தான் இருக்குங்க. அதுங்க மேலே வந்து அந்தளவு ஒரு இது இல்லை. இந்தமாதிரி தனியார் அது இப்போ எடுத்துட்டிங்கன்னா எதிர்காலம் இதுக்கு உண்டுங்க. இது ஏன்னா நான் ஒரு ஊரில் ஒருத்தர் நல்லாவே பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, அதனால தான் எனக்கு இதை போடணும்னு ஒரு விருப்பம் இருக்குது. தொடர்ந்து எமது colour plus சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சிலையும் இருக்கிறாங்கங்க, ஷேர் மார்க்கெட்லேயும் இருக்கிறாங்க. இந்தியா முழுவதும் ஐம்பத்தெட்டு எல்பிஜி பாட்லிங் தொழிற்சாலைகள் இருக்குங்க. சொந்தமாக எல்பிஜி டேங்கர்கள் இருக்குங்க. அதாவது ஆசியாவிலே முன்னணி சிலிண்டர் தயாரிப்பாளர் இவங்க சொந்தமாக சிலிண்டர் தயார் பண்ணுறாங்க. இது மட்டும் இல்லாமல் ஆட்டோ எல்பிஜி நிலையங்கள் இதுவுக்கும் ஏஜென்ட்டு கேட்குறாங்க. டீலர்ஷிப்புக்கு டெபாசிட் தேவையில்லைன்றாங்க. அதுதாங்க இதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். ஸோ விவரங்கள் வேணுன்றவங்க இந்த ஆஃபீஸ் வந்து சென்னையில் இருக்குது, மதுரையில் இருக்குது, கோயம்புத்தூரில் இருக்குது, திருச்சியில் இருக்குங்க. அந்தந்த நம்பர் இந்த வீடியோவில் வரும். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். முழு விவரம் நல்லா தெளிவாக கேட்டுக்கிட்டு செயலில் இறங்குங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அரைகுறையாக கேட்டுக்கிட்டு செயல்பாட்டில் இறங்குறதோட உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ பணம் கட்டுறீங்களோ அதுக்கு தகுந்த மாரி சரக்கு தருவேன்றாங்க. மேலும் இவங்களோட சிலிண்டர் வெடிக்கவே வெடிக்காதுன்றாங்க. நிறைய ஒரு நியூ டெக்னாலஜியில் இவங்க தயார் பண்ணி விற்கிறாங்க. ஸோ இப்படி இந்த டீலர்ஷிப்பை எடுத்து நல்லா பணம் சம்பாதிக்கலாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இவங்க கடந்த இருபது ஆண்டுகளாக இந்த தொழிலில் அனுபவம் இருக்குன்றாங்க. அதாவது நியாயமான குறைந்த விலையாக, குறைவான எடை, அதாவது தூக்கிட்டு போகிறதுக்கு குறை குறைவான எடையாக இருக்குன்றாங்க. நன்றி, வணக்கம்.